ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரயனுக்கு ஒரு பல கேள்விகள் வந்துட்டு, ஐயையோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம மேலே எவனா திரும்பிடுவானோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரயான் போயிட்டு அருண் கிட்ட பல கேள்விகள் பல டவுட்லாம் கேட்குறாரு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து ஸோ யார்கிட்ட தீபக் கிட்ட சொல்கிறாங்க, இதுதான் டிக்கெட் ஃபினால நீ தான் ஜெயிக்க போறன்ற மாதிரி பல விஷயங்களை தீபக் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு தருணங்கள் பார்க்க முடியுது. சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது, அந்த வீடியோவை பற்றி பேசிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு காலைல அவ்வளோ டைலாக்கு, மாசான டைலாக்கு, பயங்கரமான விஷயங்கள்லாம் பேசினார்ல. நேற்று அதே அலைன்ஸுக்குள்ளே தானே ராயனும் போய் ட்ரை பண்ணாரு, நானும் வந்துடுறப்ப உங்கள் அலைன்ஸில் நானும் சேர்ந்துக்குவா அப்படின்ற மாதிரி. நேற்று நீ எல்லாம் பிளான் அவங்க கூட சேரலான்னு பிளான் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன வீரவாசனை பேசுகிற அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. நியாயம் தானே படுது அப்பா, நேற்று நீ தானப்பா அந்த கேங்கில் இருந்தான், சரி அவங்க ஃபஸ்ட்டு உன்னை சேர்க்கல, அதனால நீ வந்து ஒரு அலைன்ஸை உருவாக்கி கேம் பிளே பண்ண முயற்சி பண்ண. அப்போ நீ அங்கே ஓகே நீங்கள் பண்ணுறீங்களான்னு வந்திருந்தா பரவாயில்ல, நீயும் அதில் ஜாயின் பண்ணணும்னு முயற்சி தானே பண்ணியிருக்க. அப்போ ஒரு வேளை நீயும் அதில் ஜாயின் பண்ணியிருந்தா நீ எப்படி தான் கேம் விளையாடி இருப்ப. இப்போ வந்து என்ன அட்டாக் பண்ணுறதுக்குன்னு ஒரு வீரவசனம் பேசுறது, what is this Rayan, என்னது இது? உங்களுக்கு தேவைன்னா சாதகமாக எடுத்துப்பீங்க, அப்படியே வந்து அந்த பாயிண்டை யூட்டிலைஸ் பண்ணி ஆப்போசிட்ல இப்படி சொல்ல வரீங்களா, what is this அப்படின்றது தான். கையுங்களவுமாக சிக்கிய ரயானை பார்க்குங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ ஆப்வியஸ்லி அது தப்பு தான், மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் இவங்க அஞ்சு பேர் செஞ்சு இங்கே அட்டாக் பண்ணதும் தப்பு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. I will stand that point. Okay, அந்த ஸ்ட்ராட்டஜி நேற்று முத்து போட்ட ஸ்ட்ராட்டஜி தப்பு, அதில் விட்டு நான் மாறலை, அதை கீப் ஆன் ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து வள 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 வளன்னு இழு இழுத்துக்கிட்டு போகிறத நேற்று நைட்டே மூணு மணி நேரம் இழுத்தானுங்க. திரும்ப காலைல எழுந்தோடனே திரும்ப வாடா எழுந்துக்கிறது நியூ இயரை புதுசாக ஆரம்பிப்போம் நல்லா கொண்டாடுவோம்னு எழுந்து பார்த்தா திரும்பவும் அப்படியே ஆரம்பிச்சா என்ன பண்ணுறது மக்களே, கடுப்பாகுமா ஆகாதா? அப்படி தான் நடந்துட்டு இருந்தது. இப்படி தான் என்ன பண்ணிட்டாரு ரயன் டேரக்டாக அருண் கிட்ட போறார். பெட்ரூம்ல போயிட்டு கேட்கறாரு, இல்லை எனக்கு ஒரு டவுட் இருக்கு கேட்கவா அப்படின்ற மாதிரி சொல்லி, சொல்லு சொல்லு நான் இருக்கேன்ல சொல்லு அப்படின்னும் போது சொன்னவொன்னே, இல்லை பயந்துட்டேன்னு நான் சொன்னேன் அது தப்பா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதெல்லாம் தப்பு இல்லையடா, தப்பு இல்லை தப்பு இல்லை, இல்லை இங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன என்ன ஆச்சுன்னா நான் இப்படி சொன்னேன்பா, ஸோ என்னை அட்டாக் பண்ணுறது தான் அஞ்சு பேர் கூட்டணி சேர்ந்தீங்க, அதுக்கப்புறம் பயந்துக்கிட்டலான்னு கேட்கும்போது இது கனெக்ட் ஆகுமா அப்படின்னும் போது அருண் சொல்கிறான், இப்போ ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்க டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீ அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறது தப்பு கிடையாது, ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னால் ஆப்போசிட்டில் இருக்கணும் ஈகோவை ட்ரிகர் பண்ணும், கண்டிப்பாக அது ப்ரொவோக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, டிபெண்டிங் அப்போ அந்த பர்சன்ஸ் அப்படின்றதான் சொல்கிறார். சிம்பிள் கேள்வி, அதே கேள்வியை அருண் ஒரு தீவிரமான ஒரு ஆர்குமெண்ட் பண்ணும்போது நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு பாருங்க ரயன், அருணுக்கு எதிராகவே விட்டு பாருங்க, அருண் அந்த இடத்துல ஈகோ ட்ரிகர் ஆகி பேச தான் செய்வார், பேசாமல் இருக்க மாட்டார். இதே பயந்துட்டீங்களா அப்படின்ற டைலாக்கை அருணை பார்த்து கேட்டிருந்தாலுமே அருண் ரியாக்ட் பண்ணுவார், ரியாக்ட் பண்ணாமலாம் இருக்க மாட்டார், ரியாக்ட் பண்ணுவார்.
ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுறா, நீ ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது பெரிய அந்த இதுக்கெல்லாம் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது, விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் இவர் பக்கம் எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துடணும். அஞ்சு பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணி அஞ்சு பேர் செட்டை அட்டாக் பண்ணீங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அவர் என்ன சொல்கிறாரு, அஞ்சு பேர் செட்டை அட்டாக் பண்ணது உன்னை மட்டும் இல்லை, அந்த அஞ்சு பேர் தான் நாங்கள் அட்டாக் பண்ணோம், அஞ்சு பேரும் பாயிண்ட் வச்சிருந்தீங்க, அதை தான் மெயின் மோட்டோவாக இருந்ததை தவிர்த்து இது மோட்டோ கிடையாது, இதெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி அங்கே ஒரு கிளாரிஃபிகேஷன் அருண் கொடுக்குறார். இல்லை காலைல வந்து ஜாக்லினும் முத்துக்கு ஜாக்லினு மஞ்சரி எல்லாம் முத்துக்கு சப்போர்ட்டாக பேசினாங்க, த்ரீ விசஸ் ஒன்னாக மாறிடுச்சு, அப்போ அது வந்து எனக்கு தப்பாக தெரியுது, த்ரீ விசஸ் ஒன் எப்படி அவங்க தப்பாக என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, தப்பாக இது மாதிரி இருக்குது, நான் சொன்ன கான்டெஸ்ட் வேற, அவங்க சொன்ன கான்டெஸ்ட் எடுத்துக்கிறது வேறன்றாங்க. நீ சொன்ன கான்டெஸ்ட் உனக்கு புரியுதுடா, அவங்க சொன்ன கான்டெஸ்ட் அவங்களுக்கு புரியுது. நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் போய் பார்க்கும்போது எப்படி பயந்துட்டியா அப்படின்னும் போது அஞ்சு பேர் ஒருத்தர் ஜெயிக்கும் போது அப்படின்னா அதுக்கு இவர் சொன்ன கான்டெஸ்ட்டில் புரியாது, ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு இந்த கான்டெஸ்ட்டில் தான் புரியும். ஜென்ரல் ஆடியன்ஸாக இருக்கட்டும் பார்க்குறவங்களுக்குமே அந்த கான்டெக்ட்ல தான் போய் சேரும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இது ஒரு பக்கம் நடக்குது. இங்கே டிஸ்கஷன் பண்ணிட்டு ஃப்ரீ ஆவிடு ஃப்ரீ ஆவிடு பார்த்துக்கலான்ற மாதிரி வெளியே போகிறாங்க. இப்படி கார்டன் ஏரியா கார்டன் ஏரியாவில் போயிட்டு உட்காந்து பேசுகிறாங்க. அருண், ரயனு மற்றும் பார்த்தீங்கன்னா ராணு இந்த மூணு பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு பல விஷயங்கள் வந்து நடந்த விஷயங்கள் இப்படி ஜாக்லின் ப்ரொஜெக்ஷன் ப்ரொஜெக்ஷன்ட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து சாரி கேட்டான். பட் அது சாரி கேட்டோன்னே முத்து கரெக்டான ஆள், இப்போ ராயன் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி அந்த வீடியோ மட்டும் கட் பண்ணி போட்டால் என் மேலே தப்பு வந்துருமே. ஸோ அந்த குறிப்பிட்ட வேர்டை அவங்க தூக்கிடுறாங்க, அந்த வேர்டுக்கான வேல்யூவே மாறிடுது. வேர்டை கரெக்டாக பிடிச்சி பேசினா அந்த வேர்டுக்கான மதிப்பு எவ்வளோ பெரிய இருக்குது, அந்த ஒரு வேர்டை தூக்குனா எவ்வளோ பெரிய விஷயமா கன்வெர்ட் ஆகுதுன்றது தானே முக்கியம். இவங்க ஆனால் ஒன்று வேர்டை வச்சு ப்ளே பண்ணுற வேர்டை வச்சு ப்ளே பண்ணுறன்றா நான் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இந்த பல விஷயங்கள் டிஸ்கஷன் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் முத்து வந்து பேசி கிளாரிஃபை பண்ணான்றதை சொல்கிறாங்க. நேற்றுலேருந்தும் சரி இன்றைக்கும் சரி முத்துக்கு ஒரு மாதிரி இவங்க சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. அவங்க தப்பையும் சொன்னாங்க, ஏன் முத்தோட தப்பையும் சொன்னேன்னு சொல்கிறாரு, ஜ இவங்களோட தப்பையுமே சொல்கிறாரு. என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லாரும் தனியாக இருந்தாலுமே அவங்களோட கருத்தை வச்சுட்டு அவங்க வந்து இண்டிவிஜுவல் பிளேயர் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. பட் அவங்களும் மாற்றி மாற்றி டிஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்கன்றதை உடைக்கிறாரு. கண்டிப்பாக அந்த மூணு பேரும் மாற்றி மாற்றி டிஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்கன்றதுல மாற்றுக்கிறதுல உடனே அருண் சொல்கிறாரு, எப்பா அவங்க என்னப்பா நீ சொல்கிறது, அவங்க பாரு இதே ஒரு கான்டெஸ்ட் எங்கள் அப்பா வந்து பேசினார்ல அந்த பொம்மை மேட்ரு, அது காமெடி கண்டென்ட்டு, அதை வந்து மஞ்சரி எவ்வளோ வன்மத்தோடு இருக்காங்க பார்த்தியா, எப்படி இருக்கான் பார்த்தியா அருணுன்ற மாதிரி பேசுகிறாங்க. இதே முத்துக்குமரன் பேசும்போது அது ஒரு இதுவாக சீரியஸாக பேசப்படல, ஆனால் நான் பேசினது சீரியஸாக பேசப்படல ஆகுது. இதே பார்த்துக்கோ, அந்த ஆ அந்த இடத்துல ஆளை மாற்றி பார்த்தா அவங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருந்திருக்கும், வேற மாதிரி இருந்திருக்கும், நீ நோட்டீஸ் பண்ணு பார்த்தியா அப்படின்ற மாதிரி அருண் உங்க ஒரு பக்கம் சொல்கிறார். இதே முத்துக்குமரன் இந்த பக்கம் இருந்தார், எப்படி நம்ம வாய்ஸ் சைட்ல இருந்து ஒரு டீம் ஸ்ட்ராட்டஜி போனதால இந்த கேம் இப்படி இருக்கு. இதே முத்து அந்த சைட்ல இருந்து நம்மெல்லாம் இங்க இருந்தோன்னு வச்சுக்கோ, வச்சு செஞ்சுட்டு இருப்பாங்க, கிழித்து தொங்க போட்டிருப்பாங்க ஒவ்வொருத்தரையுமேன்ற மாதிரி சொல்றாரு. அதுவும் எனக்கு வேலிடா தான் பண்ணுது. அருண் சொல்ற பாயிண்ட் அந்த இடத்துல நியாயமா இருந்துச்சு, அதில் மாற்று கருத்து இல்லை. இவங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்துல முத்துவை தூக்கிட்டு வேற யாராவது ஒரு நபரை வச்சா இதே மாதிரி ரியாக்ஷன் மஞ்சரி கிட்ட இருந்தும் ஜாக்லின் கிட்டையும் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கே க சொல்கிறேங்க வந்திருக்காதுங்க, அது வேற மாதிரி ரியாக்ஷன் தான் இருந்திருக்குன்றது கணிக்கிறாரு வேற மாதிரி. அதுக்கப்புறம் ராணாவோட அம்மாவை பற்றி பேசினதும் சரி, அதில் வந்து அவங்க பேரண்டிங் இதை பற்றி பேசுறதுக்கு என்னது இது, அதுவும் எனக்கு தப்பாக தான் பட்டுச்சுன்ற மாதிரி ஒரு பக்கம் அருண் தரப்பு சொல்கிறாரு. அடுத்தது அந்த பிரெட் டோஸ்ட் மேட்டர் எதுக்கு திரும்ப எடுத்து பேசணும், திரும்ப எதுக்கு தூசி தட்டணுன்ற மாதிரி பேசுறாரு. அதில் பக்கத்தில் ராயன் நீ தானே அதுக்கு மெயின் ஆளு, கிராட்டிடியூட்னா இப்படின்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து ஆரம்பிச்சதே அவர் தான். அவருக்கு சாதகமாக வரதால அப்படியே சைலண்டாக உட்காந்தாரு. இல்லப்பா அதை நான் தான் ஆரம்பிச்சேன், என்னால தான் திரும்பிச்சு நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? நியாயமான ஆளாக இருந்தா ராயன் அவர்களே நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த கான்டெஸ்ட்ல நீங்க தான் ஆரம்பிச்சிங்க, உங்களால தான் அது எலாபரேட் ஆச்சு, நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லியிருக்கணும்ல. அவங்களாம் அந்த டாபிக் எடுக்கல, ஆரம்பிச்சது இவரு, அங்க பத்தி எரிஞ்சது ஜாக்லின் மற்றும் முத்துக்கு. அதை வந்து இவங்க சீப்பான் ஜஸ்டிஃபிகேஷன் கீப்பான் இந்த விஷயத்தை இது பண்றாங்க, இதுதான் இவங்களோட விஷயம் அப்படின்றதையும் சொல்றாரு. இன்னொரு விஷயத்தையும் அருண் ஹைலைட் பண்றாரு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தப்பு நடக்கும், அந்த தப்பை மறையறதுக்கு இவங்க மாத்தி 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 பேசி ஒரு சின்ன விஷயத்தை நம்ம ஒரு மாதிரி பார்த்திருப்போம், அவங்க அந்த ஒரு பார்வை ஒரு ஜென்ரல் பார்வைக்கு வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்து வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற மாதிரி பல விஷயங்களை காட்டுவாங்க, இதை கண்டினியூஸாக அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருப்பாங்கன்ற மாதிரி சொல்றாரு. ராயனுமே போட்டு உடச்சிட்டான். இவங்க இப்படி சொல்லிட்டு தொடர்ந்து மூணு பேர் போயிட்டு தனியாக உட்காந்து பேசிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி கேமை பத்தி பேசணுன்ற நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, இது பார்க்குறவங்களுக்கு எப்படி தோணுன்ற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா நிறைய இவங்க பேசுறாங்க தான் கேமை பத்தி பேசும்போது இந்த டாபிக்ஸ் எல்லாமே நிறைய டிஸ்கஸ் பண்ணப்படுது, கரெக்ட், அதுல மாற்றுக்கிறது இல்லை. இன்னொரு பக்கம் வந்து அருண் இன்னொரு பாயிண்டையும் ஹைலைட் பண்றாரு. இதை பார்த்தியா, நீ இதை கூட விட்டுறா, உன் அக்கா சொன்ன மேட்டர் எடுத்து பார்த்துக்கடா ரயன், உன் அக்கா மேட்டர்ல மஞ்சரி மற்றும் இவங்க தானே பண்ணாங்க, அதுலயே உனக்கு தெரியலையா முத்துக்குமரன் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ட்டு, அவ்வளவுதான் சிம்பிள், இதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி, இதுதான் கேம் பிளேன்னு, அதை பார்த்து புரிஞ்சுக்கோன்ற மாதிரி. ஸோ ஒரு சில நிறைய பாயிண்ட்ஸ் வேலிடாக இருந்தது, ஒரு சில பாயிண்ட்ஸ் இவர் அப்படி ராயன் சாதகமாக எடுத்துட்டு போயிட்டார் அப்படின்றது. பட் அருண் கொஞ்சம் சென்சிபிளாக தான் பேசுனீங்க, அதை மாற்றுக்கிறது இல்லை. ஐ மீன் கொஞ்சம் வேலிடான பாயிண்ட்ஸாக இருந்ததுன்னு நான் சொல்கிறேன். அந்த பேரண்டிங் மேட்டராக இருக்கட்டும், அவங்க அக்கா மேட்டரை பின்னாடி போய் அதிகமாக பேசுகிறாங்க, ஐ மீன் அந்த குரூப்பாக உட்காந்து இதை டிஸ்கஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ட்ரிகர் ஆகிறது டிபெண்ட் அப் அந்த பர்சன்ஸாக இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் வேலிடாக இருந்தது அருண் சொன்னதில் நான் பார்க்குறேன். ஆனால் ராயனுக்கு தான் அது புரியல. அடுத்து என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் வந்து தீபக் அண்ணா கிட்ட சொல்கிறாங்க, டிக்கெட் டு ஃபினாலே நீ தான் வின் பண்ணுவேன்னு எனக்கு தோணுது அப்படின்னும் போது, எப்படிமா நீ சொல்கிற, இன்னும் டாஸ்க் இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு தோணுது அப்படி தான் நான் சொன்னேன், உங்கள் ஃபேமிலி டோர் மூலியமாக உள்ளே வரப்போகிறாங்க, எழுந்துக்கும் போது வரப்போகிறாங்க நான் சொன்னேன், நடந்துச்சா? அதுக்கப்புறம் இன்னொரு இன்சிடென்ட்டுமே சொன்னேன், அதுவும் நடந்துச்சா? அதே மாதிரி தான் என் உள்வுணர்வு சொல்லுது, நீ தான் டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ண போறேன்ற மாதிரி ஒரு பக்கம் தீபக் சொல்கிறாங்க. உடனே Muthukumaran, Deepak ticket to finale win பண்ணால் சந்தோஷப்படுற ஒரு நபர்களில் நான் தான் பயங்கரமான சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போது. இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.